சரி, அவர் கொடுக்கறது முதல்ல சொல்லுங்களேன், யார் செய்திருப்பாங்க சொல்லுங்க. சரி, நீங்க சொல்லுங்க. சரி, இதோ கேர்ள் யாராவது செய்திருக்காங்கன்னா யார் செய்திருப்பாங்க?
அப்படி எங்கட மச்சான் செய்திருப்பாங்க.
மச்சான் தான் உங்களுக்கு என்னது?
சகாயம்
சகாய மலர். அவரு
சகாயம் ஆ சகாயம்
சகாய மலர் எங்க எங்காங்களா?
குறையில இருக்காங்க.
எல்லாரும் பொறியில தான் இருக்காங்க. அப்ப சரி, ஓகே. அப்ப அவங்க செய்யல. சரி, நீங்க சொல்லுங்க.
கேர்ள்னு சொல்றீங்க.
ஒரு கேர்ள் தான் செய்திருக்காங்க. யாரு? அண்ணா இல்லை, கேர்ள் தானே. யாரா இருக்கு சொல்லுங்க, தெரியலையா?
இங்க மூக்க
ரைட், அது என்னது? அது ரிங் தானா?
வயசு வயசு விடைக்காரம்
ஓ, ரிங் என்ன? சரி, இப்ப அவருக்கு போட்டு விடுங்களேன். என்னப்பா பேண்ட்டுமா? வா, சூப்பர். பெரிய கிஃப்ட் தான் என்னப்பா. சரி சரி, அப்ப ரிங்கை போட்டு விடுங்க அவருக்கு.
போடுங்க தம்பி, கையில் போடுங்க.
அம்மா தாரன் கை காட்டுங்க.
போடுங்க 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 போட்டு
சரி, ஆமா போடலாம். சரி,
சரி சரி, ஓகே ஓகே. சரியா? அப்ப நாங்க யாருன்னு சொல்லவா? நாங்க சொல்லவா யாருன்னு? சரி, நாங்க சொல்றதுக்கு முதல் இங்கதான் நிக்காங்க அவங்க செய்தவங்க. அப்ப யாரா இருப்பாங்க?
அவரா இருக்கலாம். இங்க நிக்கிறாருன்னு சொன்னா அவரா இருக்கலாம். வெளியில இருந்து செய்யறோம்னா எங்கட அண்ணா, இல்லைன்னு சொன்னா எங்கட மச்சண்ணா இருக்கலாம். மூன்று பேர்ல யாராச்சும் ஒரு ஆள்.
மூணு பேர்ல யாராச்சும் ஒரு ஆளா? சரி, நாங்க உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம், பாப்போம் யாருன்னு. சரி மிக்கி, அடுத்த கிஃப்ட பாத்துருவோம் வாங்க மிக்கி. சரியா? ரைட், இப்ப அடுத்த கிஃப்ட்டும் வந்திருக்கு உங்களோட சன்னுக்கு. சரி, இதையும் பாத்துருவோம் என்ன மிக்கி? ஓகே, அதுல சில வேலை இருக்கலாம், அவர் செய்தாக்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்கலாம், எங்களுக்கு தெரியல. சரியா, பாத்துருங்க, நீங்களே பாத்துருங்க. கூட சண்டை பிரேம் தானே அது?
ரொம்ப படுக்க
அவர்தானே அது? காட்டுங்க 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 காட்டுங்க. வாவ், அப்ப கரெக்ட். சரி சரி, இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, யார்கிட்ட இருக்குதுலாம் இந்த போட்டோ?
என்ன இருக்கு?
எல்லாத்தையும் இருக்குதா? அப்ப கெஸ் பண்ண முடியல.
எங்க பிள்ளையோட போட்டோ யார்டா இல்லாம
சரி, அவரே காட்டுங்க முதல்.
கிருவாப்பா.
அடே வா.
வாயில ஊவா வாவா கொடுக்கறதுக்கு.
ஆய் ஆய் சரி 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 ஓகே சரியா. மற்ற இன்னொரு ஆள் என்றாரே குட்டி அடங்க அவரு ஓடிட்டாரா? ஆரோ சரி, அவருக்கு இந்த கிஃப்டை கொடுத்துருங்க.
என்ன
சரி நாங்க
வாங்க ஆரா
அங்க பாருங்க, அவரு பாருங்க.
ஆரோ இங்க பாருங்க. ஆரோ
ஹீரோ பாருங்க, ஹீரோ பாருங்க, ஹீரோ பாருங்க.
இந்தாங்க.
Happy birthday.
ஆரோ இந்த போட்டோ பிடிங்க.
அவன் மிக்கி மிக்கி மிக்கி
அடே மிக்கி அங்க போயா நீங்க?
மிக்கி ஒளிஞ்சிட்டு நின்னு.
ஓகே ஓகே ஓ கடைசியா பேச வேண்டிய பேசிடுவோம் சரியா?
ஓகே
மிக்கி கிட்ட வாங்க மிக்கி.
அண்ணா கொஞ்சம் கிட்ட வாங்க.
அண்ணா கிட்ட வாங்க, எல்லாரும் கிட்ட வாங்க. நிறைய கிஃப்ட் வந்திருக்கு கூட பையனுக்கு. சரி சொல்லுங்க, கடைசியா வாய்ப்பு யார் செய்திருப்பாங்கன்னு சொல்லுங்க.
அதை மட்டும் சொல்லுங்களா?
சரி, இது போய் தான் செய்திருப்பாங்க.
இங்க இருக்காங்களா போலின்ல இருக்காங்களா சொல்லுங்க.
இப்படி கேட்டு கடைசியில ரைட் அப்படிதானே? அவங்க வந்து இங்கதான் இருக்காங்க. ஓகே சரி, இப்ப சொல்லுங்க நீங்க
இங்கன்னு சொன்னா கெஸ் பண்ண தெரியல. இங்க இங்கன்னு சொன்னா தெரியா?
யாரா வேணா இருக்கலாம், தெரியாதா? இல்ல இப்ப இவரு செய்திருக்க மாட்டா சைலண்டா. என்ன சிரிக்கீங்க?
வாய்ப்பில்லை.
ஐயோ. ஆ சரி சரி ரைட் சொல்லுங்களேன். சரி, ரெண்டு பேரை சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு பேரை சொல்லுங்க. ஆ ரைட், நீங்க திரும்பி கதைங்க.
சரி.
என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து? சர்ப்ரைஸ் செய்தவங்க கொஞ்சம் நீங்க சொன்னா சந்தோஷப்படுவாங்க. யாரு அவங்களோட பேரை சொன்னா சந்தோஷப்படுவாங்க?
ரெண்டு அண்ணா உள்ள ஒரு அண்ணாவா இருக்கும்.
ரெண்டு அண்ணாவில ஒரு அண்ணாவா இருக்குமா? ரைட், யார் உங்களோட அண்ணாவா? ஓகே சரி, அப்ப நாம என்ன மிக்கி சொல்லிடுவோமா? மிக்கி ஆக்சுவலா என்னன்னா இந்த சர்ப்ரைஸ் செய்யறவங்க உங்களுக்கு பர்சனலா சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க சரியா? எல்லாருக்கும் முன்னுக்கு எல்லாருக்கும் முன்னுக்கு ரிவீல் பண்ணாம உங்களுக்கு பர்சனலா உங்க ரெண்டு பேருக்கும் சொல்லுவாங்களாம் சரியா? ரைட் ஓகே தானே?
நீங்க சொல்லலையோ?
என்ன இல்ல நாங்க சொல்லுவோம் எங்களுக்கு இல்ல இல்ல நீங்க அவங்க பர்சனலா கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களை சரியா? ரைட் ஓகே தானே? சரி மிக்கி, அப்ப
இப்படி குழப்பி விட்டுட்டீங்க.
ஓகே தானே? ஹாப்பியா நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இப்போ இது ஓப்பன் பண்ணாட்டி தான் தெரியும்.
சந்தோஷம்.
மிக்கி மவுஸ் வருவாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது ஓப்பன் பண்ணி சொன்னா தானே ஹாப்பியாக இருக்கு. யாருன்னு சொன்னா தானே ஹாப்பியாக இருக்கு.
யாருன்னு சொன்னதான்
யாருண்டே அவங்க தான் ஐயா சொல்லுவாங்க. சொல்ல வேணாம்னு சொல்லிருக்காங்க. இல்ல இல்ல சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப உங்களை உங்களை கண்டக்ட் பண்ணி சொல்லுவாங்க. அது எங்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு தெரியாது.
சொல்லுங்க. போட்டோ எடுக்க வாங்க. யாரு யாரு அலட்டு.
அப்படியா? இல்ல அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க, நீங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. ஓகே தானே? சரி மிக்கி ஹேண்ட் ஷேக் பண்ணுங்க மிக்கி, போவோம் நாம.
அண்ணா.
இல்ல அது அது பா அது இந்த வீடியோக்காகடா நீ
ஆ ரைட் ரைட். அதையும் ஆட் பண்ணுங்களேன், பிரச்சனை இல்லை.
இந்த அங்க அவ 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 அவக்கும் கை கை கொடுங்க. நீங்க தான் நீங்க தான் மேடம், நீங்க தான் மேடம். இங்க பாருங்க, என்ன கூப்பிட்டு எடுக்குமா மிக்கி? கூப்பிட்டு எடுங்க அவ்வளவுதான் மிக்கி. உங்களோட தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. உங்களுக்கு தம்பி இருக்காங்களா? எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு ஒரு ஆளோட பேர் என்ன? கவினா. ஒரு ஆளோட பேர் கவின். சரி, உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் தெரியாதா உங்களுக்கு? What's your name? கபிஷானிகாவா? Wow, nice name. Okay right. இப்போ உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஒரு தரம் இதுக்கு முதல் உங்களோட தம்பியாக்களுக்கு ஏதோ ஃபோட்டோ ஷூட் நடந்தா, பர்த்டே அப்படி ஏதாவது நடந்ததா? யாருக்கு நடந்தது? முதலாவது தம்பிக்கு, சின்ன ஆளுக்கா நடந்தது? எத்தனாவது பர்த்டே? சரி, அந்த ஃபோட்டோ ஷூட்ல ஒரு ஆல்பம் ஒன்று ரெடி பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? உங்களோட தம்பியோட பர்த்டேக்கு ஒரு ஆல்பம் ஆல்பம் வந்து ஃபோட்டோலாம் இருக்கிற ஆல்பம் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியும். அதுல வந்து உங்களோட போட்டோ வந்ததா? போட்டோ வரல தானே? வரலண்ணே. அதனால அந்த போட்டோ எடுத்த யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யார் அவரு? இவரா? உண்மையாவா? சரி ரைட். உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆள் இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு உங்களோட போட்டோ வரல தானே, அதனால உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தரப்போறாரு. சரியா? சரிதானே? ரைட். யாருன்னு சொல்லுங்க. இப்ப யாருன்னு சொல்றதுக்கு முதல்ல பாத்துருவோம் அந்த கிஃப்டை. சரி, உங்களுக்காக ஸ்பெஷல் கிஃப்ட் தான். சரியா? இதே யாருன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள் தான். யாருன்னு சொல்லுங்க பாப்போம். இது செய்தது யாரு? இல்ல இல்ல, பெருநாத் மாமா செய்யல. பெருநாத் மாமா அந்த அளவுக்கு செய்ய மாட்டேன். சரியா? ரைட். அத பெருசா கிஃப்டா பாத்துருவோம். எடுங்க மிக்கி. சரி, அப்புறம் வெளியே எடுங்க பாப்போம் அப்படியே. பொம்மை. வாவ். சரி, இது எப்ப எடுத்து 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 நீங்க இந்த போட்டோவை? காலையில எடுத்து நீங்க? காலையில யார் எடுத்தா? பெருநாத் மாமா எடுத்தவர். ஆனா இதை தந்தாள் வேறு. யாருன்னு சொல்லுங்க. அதாவது உங்களோட தம்பியோட ஆல்பத்துல உங்களோட போட்டோ வரலன்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆளால இது வந்து கிடைச்சிருக்கு. யாருன்னு சொல்லுங்க. இவன் பண்ண மாட்டாயா? சொன்னா புரிஞ்சுங்க. சரி, வேற ஒரு ஆள் வேற ஒரு ஆள் வேற ஒரு ஆள் சொல்லுங்களேன்.
பிரணாத் மாமா தானா? ஷூரா? ஓகே, எதை பத்தி சொல்றீங்க பிரணாத் மாமாண்டு? என்ன சொன்னவரா? ஆ, மிஸ் ஆகணும்னு சொன்னவர். இது வேற ஒரு ஆள் தான் செஞ்சிருக்காங்க. சரி, யாருன்னு சொல்ல போறோம்? அவங்களோட பேர் வந்து, அவங்க ஒரு கேர்ள் தானே அவங்க. சரியா? சொல்லவா அவங்களோட பேரை? ரைட், அவங்க தான் மிஸ்டர் பெர்னாத். சரி, ஓகே, ரைட், ஹாப்பியா? பிரணாத் மாமாக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? Thank you. Okay, சரி, ரைட், எல்லாரும் ஹாப்பியா? சரியா? நிறைய பேர் வந்து
இந்த டீம் ஹாப்பி இல்லை.
அது அவங்க அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க
Surprise யாருன்னு சொல்லுங்களேன். உங்களுக்கு இடையில கலந்து பிடிச்சிருவாங்க.
இல்ல இல்ல சொல்லுவாங்க சொல்லுவாங்க.